ஓம் சாந்தி. அவ்யக்த சமிக்கை ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கர்மயோகி ஆகுங்கள். இன்றைய கருத்து: உங்கள் அனைவருக்கும் பாபா மூலம் சுத்த இல்லறம் கிடைத்துள்ளது. புத்தியின் இல்லறம் சுத்த சங்கல்பங்களை செய்வதாகும். வார்த்தையின் இல்லறம் பாபா மூலம் கேட்பதை சொல்வதாகும். கர்மத்தின் இல்லறம் கர்மயோகியாகி ஒவ்வொரு செயலையும் செய்ய வேண்டும். தாமரைக்கு சமம் விடுபட்ட மற்றும் அன்பானவராக இருக்க வேண்டும். ஒவ்வொரு செயல் மூலம் பாபாவின் சிரேஷ்ட காரியங்களை பிரத்யட்சம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு கர்மம் சரித்திர ரூபத்தோடு செய்ய வேண்டும். சாதுரியத்தால் அல்ல. ஆனால் சரித்திரம் அதுவும் தெய்வீக சரித்திரமுடையதாக இருக்க வேண்டும். அப்போது கர்ம யோகி என சொல்லலாம். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பக்தியின் பலன் ஞானமாகும் என்ற தலைப்பில் தந்தை விரிவான விளக்கம் தருகிறார். அதனை பார்ப்போம். குழந்தைகளாகிய உங்களுக்கு வேறு எந்த கஷ்டமும் கொடுப்பதில்லை என்று பாபா கூறுகிறார். குழந்தைகளுக்கு எப்படி கஷ்டத்தை கொடுப்பேன்? மிகவும் அன்பான தந்தை அல்லவா? நான் உங்களுடைய சத்கதியை வழங்கும் வள்ளல், துக்கத்தை போக்கி சுகத்தை வழங்குபவன் என்று கூறுகின்றனர். என் ஒருவனைத்தான் நினைவு செய்கிறார்கள். பக்தி மார்க்கத்தில் என்ன செய்து விட்டார்கள்? என்னை எவ்வளவு திட்டினார்கள். கடவுள் ஒருவரே என்று சொல்கிறார்கள். சிருஷ்டி சக்கரமும் ஒன்றுதான் ஆகும். ஆகாயத்தில் வேறொரு உலகம் இருக்கிறது என்பதெல்லாம் கிடையாது. ஆகாயத்தில் நட்சத்திரங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் ஒரு உலகம் இருக்கிறது என்றும் கீழேயும் ஒரு உலகம் இருக்கிறது என்றும் மனிதர்கள் புரிந்து கொள்கிறார்கள். இவை அனைத்தும் பக்தி மார்க்கத்தின் விஷயங்களாகும். உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான் ஒருவரே ஆவார். முழு உலகத்தின் ஆத்மாக்களுக்கும் உங்களுக்குள் கோர்க்கப்பட்டுள்ளது என்றும் சொல்கிறார்கள். இது ஒரு மாலை போன்றதாகும். இதனை எல்லையற்ற ருத்ர மாலை என்றும் சொல்லலாம். குழந்தைகளை, நான் உங்களுக்கு கொஞ்சம் கூட கஷ்டம் கொடுப்பதில்லை என்று பாபா வந்து புரிய வைக்கிறார். யார் முதன் முதலில் பக்தி செய்திருந்தார்களோ அவர்கள்தான் ஞானத்தில் வேகமாக செல்வார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. பக்தி அதிகமாக செய்திருந்தால் பலனும் அவர்களுக்கு அதிகம் கிடைக்க வேண்டும் அல்லவா? பக்தியின் பலனை பகவான் கொடுக்கின்றார் என்று கூறுகிறார்கள். அவர் ஞானக்கடல் ஆவார். எனவே ஞானத்தின் மூலம்தான் பலனை கொடுப்பார் அல்லவா? பக்தியின் பலனை பற்றி யாருக்கும் தெரிவதில்லை. பக்தியின் பலன் ஞானமாகும். அதன் மூலம் சொர்க்கத்தின் ஆஸ்தி சுகம் கிடைக்கிறது. எனவே பலனை கொடுக்கின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.
இன்றைய முரளியில் பரிஸ்தா என்று யாரை சொல்லப்படுகிறது என்று போடு கூறுகின்றார், பார்ப்போம். இப்போது இங்கே நீங்கள் முயற்சியாளர்களாக இருக்கிறீர்கள். சம்பூர்ண தூய்மை கிடையாது. சம்பூர்ண தூய்மையானவர்களை பரிஸ்தா என்று சொல்லப்படுகிறது. யார் தூய்மையாக இல்லையோ அவர்களை தூய்மையற்றவர்கள் என்றுதான் சொல்ல முடியும். பரிஸ்தாவாக ஆன பிறகு தேவதைகளாக ஆகின்றீர்கள். சூட்சும வதனத்தில் நீங்கள் சம்பூர்ண பரிஸ்தாவை பார்க்கிறீர்கள். அவர்களை பரிஸ்தா என்று சொல்லப்படுகிறது. எனவே பாபா புரிய வைக்கின்றார், குழந்தைகளே, ஒரு அல்லாவையே நீங்கள் நினைவு செய்ய வேண்டும். அல்ப் என்றால் பாபா, அவரை அல்லா என்றும் சொல்கிறார்கள். பாபாவிடமிருந்து சொர்க்கத்தின் ஆஸ்தி கிடைக்கிறது என்பது குழந்தைகளுக்கு நன்றாக புரிந்து கொண்டுள்ளார்கள். சொர்க்கத்தை எப்படி படைக்கிறார்? நினைவு யாத்திரை மற்றும் ஞானத்தின் மூலம். பக்தியில் ஞானம் இருப்பதில்லை. ஒரு பாபா தான் பிராமணருக்கு ஞானத்தை கொடுக்கின்றார். பிராமணர்கள் குடிமி அல்லவா? இப்போது நீங்கள் பிராமணர்கள், பிறகு குட்டிக்கர்ணம் விளையாடுவீர்கள். பிராமணன், தேவதை, சத்திரியர், இதைத்தான் பிராட ரூபம் என்று சொல்லப்படுகிறது. பிராட ரூபத்தை பிரம்மா, விஷ்ணு, சங்கருடையது என்று சொல்ல முடியாது. அதில் பிராமணர்கள் குடிமி இல்லை. பாபா பிரம்மாவின் உடலில் வருகிறார் என்பதை யாரும் தெரிந்திருக்கவில்லை. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, உண்மையான தந்தையிடம் உள்ளேயும் வெளியேயும், அதாவது மனதாலும் நடத்தையாலும் உண்மையானவர்களாக ஆகுங்கள். அப்போதுதான் தேவதையாக ஆக முடியும். பிராமணர்களாகிய நீங்கள்தான் பரிஸ்தாவிலிருந்து தேவதைகளாக ஆகின்றீர்கள். கேள்வி: இந்த ஞானத்தை கேட்க அல்லது தாரணை செய்ய உரிமை உள்ளவர்களாக யார் இருக்க முடியும்? பதில்: யார் முழு சக்கரத்திலும் நடிப்பை நடித்தார்களோ, யார் அனைத்திலும் அதிகமாக பக்தி செய்தார்களோ அவர்கள்தான் ஞானத்தை தாரணை செய்வதில் மிக வேகமாக செல்வார்கள். அவர்கள்தான் உயர்ந்த பதவியும் அடைவார்கள். குழந்தைகளாகிய உங்களிடம் சிலர் கேட்கிறார்கள், நீங்கள் சாஸ்திரத்தை ஏற்றுக்கொள்வதில்லையா என்று. எந்த அளவிற்கு நாங்கள் சாஸ்திரங்களை படித்திருக்கிறோமோ, பக்தி செய்திருக்கிறோமோ, அந்த அளவிற்கு உலகத்தில் யாரும் செய்வதில்லை என்று சொல்லுங்கள். எங்களுக்கு இப்போது பக்தியின் பலன் கிடைத்திருக்கிறது. ஆகையினால் இப்போது பக்திக்கு அவசியம் இல்லை.
ஓம் சாந்தி. எல்லையற்ற தந்தை வந்து எல்லையற்ற குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தை அனைத்து ஆத்மாக்களுக்கும் புரிய வைக்கிறார். புருஷோத்தம சங்கம யுகத்தில் ராஜ்யம் ஸ்தாபனை ஆகும் ஆகிக் கொண்டிருக்கிறது. ராஜ்யம் சத்தியுகத்திலோ அல்லது கலியுகத்திலோ ஸ்தாபனை ஆக முடியாது. ஏனென்றால் பாபா சத்தியுகத்திலோ அல்லது கலியுகத்திலோ வருவதில்லை. இந்த யுகத்தை புருஷோத்தம கல்யாணகாரி யுகம் என்று சொல்லப்படுகிறது. இது தூய்மையற்ற பழைய உலகம் என்று பாபா கூறுகிறார். இப்போது இங்க இங்கே நீங்கள் முயற்சியாளர்களாக இருக்கிறீர்கள். சம்பூர்ண தூய்மை கிடையாது. சம்பூர்ண தூய்மையானவர்களை பரிஸ்தா என்று சொல்லப்படுகிறது. இவ்வளவு சிறிய ஆத்மாவில் எண்பத்தி நான்கு பிறவி சக்கரங்களின் அழிவற்ற நடிப்பு நிறைந்துள்ளது. இதைத்தான் இயற்கை என்று சொல்லப்படுகிறது. வேறு ஒன்றும் சொல்ல முடியாது. ஆத்மா எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரத்தை சுற்றி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கிறது. இது நாடகத்தில் பதிவாகி இருக்கிறது. குழந்தைகளாகிய உங்களுக்கு வேறு எந்த கஷ்டமும் கொடுப்பதில்லை என்று பாபா கூறுகிறார். குழந்தைகளுக்கு எப்படி நான் கஷ்டத்தை கொடுப்பேன்? ஆகவே பக்தியினுடைய பலன் ஞானமாகும். அதன் மூலம் சொர்க்கத்தின் ஆஸ்தி உங்களுக்கு கிடைக்கிறது. ஆத்மா ஒரு சரீரத்திலிருந்து விடுபட்டு மற்றொன்றில் சென்று விடுகிறது. ஆத்மா துண்டிக்கப்படுவதும் இல்லை, வளருவதும் இல்லை, ஒருபோதும் மரணம் அடைவதில்லை. இந்த விளையாட்டு உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் இப்போது நீங்கள் பாபாவின் தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளாகியுள்ளீர்கள். சிவபாபா அல்லவா, அவர் அனைத்து ஆத்மாக்களின் எல்லையற்ற தந்தை ஆவார். பாபா எவ்வளவு தூரத்திலிருந்து வருகிறார். அவருடைய வீடு பரந்தாமமாகும். பரந்தாமத்திலிருந்து வந்தால் கண்டிப்பாக குழந்தைகள் பரிசு கொண்டு வருவார் அல்லவா? கைகளில் சொர்க்கத்தின் பரிசை கொண்டு வருகிறார். ஒரு வினாடியில் சொர்க்கத்தின் ராஜ்யத்தை பெறுங்கள் என்று பாபா கூறுகிறார். வரதான் ஈஸ்வரிய ரசனையை அனுபவம் செய்து ஏக்ரஸ்திதியில் நிலைத்திருக்கக்கூடிய சிரேஷ்ட ஆத்மா ஆகுக. ஸ்லோகன்: குப்பைகளை உள்ளடக்கிக் கொண்டு ரத்தினங்களை கொடுப்பதுதான் மாஸ்டர் கடலாவதாகும். ஓம் சாந்தி.
நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே, எந்தன் சக்தியும் மனம் புத்தி செயல் சேர்ந்தது. நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே. பிரபுவின் ஒளியே என்னிடமும் நிறைந்தே வழியை காட்டிடுமே. சாகர நீரில் நானும் ஒரு துளியே. நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே. நான் ஆத்மாவே. அறிவு புதையலாய் நான் இருப்பேன், முதல் இடை முடிவும் நான் அறிவேன். அறிவெனும் கடலில் நானும் ஒரு நதிதான். நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே. நான் ஆத்மாவே. நானே சாந்தியின் வடிவம்தான், என் இல்லம் முழுமையும் சாந்திதான். சாந்தி சாகர குழந்தை நானேதான். நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே. நான் ஆத்மாவே. பாடுகிறேன் பிரேமையினாலே, ஆடுகிறேன் மகிழ்ச்சியில் நானே. பேரின்ப கடலில் நானே குளிக்கின்றேன். நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே. நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே.
புனிதம் எந்தன் கொள்கைதான், தந்தையும் அற்புத கடலேதான். அன்பெனும் சிகரமாய் திகழும் பரஞ்சோதியே, நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே. தூய்மையே என் சுபாவம்தான், தூய்மை எனது வீடேதான். தந்தையைப் போலே நானும் தூய்மைதான். நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே. சக்தியின் வடிவம் நானேதான், சக்தியின் வீடே என் வீடாம். சக்தி கடலை அடைகின்றேன் நானே. நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே. அழிவற்ற வடிவம் என் வடிவம், பண்புகள் என்னை அலங்கரிக்கும். இறைவனிடம் என்னை அர்ப்பணம் செய்கின்றேன். நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே. நான் ஆத்மாவே, நான் ஆத்மாவே.